அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் நம்ம ஃபைல் போடும்போது அந்த ஃபைலில் ரூமுக்கான மினிமம் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ இப்போ எந்தெந்த ரூமுக்கு எவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு, எந்த டைப், எத்தனை டைப் ஆஃப் the room இருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முத முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு வந்து கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். 12,000 சார்ஜஸ் பண்ணி சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கொரி வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஃபைல் போடும்போது ஏதாவது உங்களுக்கு வரக்கூடிய கொரிஸ் உங்களால் கிளியர் பண்ண முடியலன்னா கொரி நம்ம கிளியர் பண்ணி தரோம். ஒரு கொரிக்கு நம்ம 300 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபைலும் போட்டு தரோம். 1500 per single file for engineers. So உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம பேசலாம். முதல்ல ரூமை வந்து 3 டைப்பாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று கிச்சன், கிச்சனுக்குன்னு தனி லேயரு, தனி ஹைட் கொடுக்கணும், வெண்டிலேஷன்ஸ் தனியாக ப்ரொவைட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட், டாய்லெட்டுக்குன்னு தனி லேயர்ஸ், அதுக்கும் நம்ம வெண்டிலேஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும், ப்ளஸ் ஹைட் ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ரூம். இந்த ரெகுலர் ரூம்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஹால் எல்லாத்தையுமே அவங்க ரெகுலர் ரூம் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒரு ரூமுக்கும் மினிமம் வித்து எவ்வளவு, ஹைட் எவ்வளவு, ஃப்ளோருடைய ஏரியா, அதாவது அந்த ரூமுடைய மினிமம் ஏரியா எவ்வளவுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம பிளான் போடும்போது ரூமுடைய அளவு சின்னதாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஸ்டேட்டஸ் வந்து not verified அப்படின்னு வரும். ஸோ அதனால நம்ம வந்து பிளானுடைய ஷேப்பே மாத்துற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பிளானை மாத்துறதுனால ஒட்டுமொத்த கலர் கோடிங் மாத்துற மாதிரி வருது. அப்படின்றதுனால இந்த ரூமுக்கு மினிமம் இவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதை சாட்டிஸ்ஃபிகேஷன் பண்ற மாதிரி நம்ம பிளான் போடுறதுனால நம்ம ரீஒர்க் பண்ற மாதிரி வராமல் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த வீடியோவை பண்றோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போற ரூம் வந்து கிச்சன். ஸோ கிச்சனுடைய ஃப்ளோர் ஏரியா, மினிமம் கிச்சனுடைய ஏரியா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 ஸ்கொயர் மீட்டர். 5 ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னா அரௌண்ட் வந்து ஒரு 55 சதுரடி வரும். ஓகேங்களா? நீங்கள் சதுரடியில் மாற்றிக்கோங்க. நம்ம ஸ்கொயர் மீட்டர் வந்து பேசுகிறோம். நம்மளுடைய சிங்கிள் விண்டோ ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்கொயர் மீட்டர் ஹைட்டை வந்து மீட்டரில் தான் பேசிகிட்டு இருப்போம். ஸோ ரெண்டாவது இதோடைய ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2.75 மீட்டர் மினிமம் ஹைட் இருக்கணும், அதாவது 9 அடி. இதோடைய மினிமம் ஒரு பக்கம் வித்து, அதாவது நீளமோ அகலமோ இந்த அளவை விட கம்மியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.8 மீட்டர். ஓகேங்களா? ஸோ 1.8 மீட்டரை விட இந்த இடத்துல வந்து ரூம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெண்டிலேஷன்ஸ். வெண்டிலேஷன்ஸ் வந்து எல்லாத்துக்குமே ஒரே ரூல் தான், 1/8 ஆஃப் the floor area அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம ஃப்ளோருடைய ஏரியா, நம்மளுடைய ரூமுடைய ஏரியாவில் 8ல் 1 பங்கு கம்பல்சரி விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கணும் வெண்டிலேஷன்ஸ் பர்பஸ்க்காக அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து டாய்லெட்டை பற்றி பேசுவோம். ஸோ டாய்லெட்டோடைய மினிமம் ஃப்ளோர் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.4 ஸ்கொயர் மீட்டர், அதாவது இது வந்து வாட்டர் க்ளோசெட் அப்படின்னு சொல்லுங்க. டாய்லெட்டும் ப்ளஸ் நம்ம குளிக்கிற அந்த அறையும் சேர்த்தா 2.4. நம்ம வாட்டர் க்ளோசெட் வந்து 2.4 ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இதோடைய ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2.1 மீட்டர், 7 அடி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம 10 அடிக்குமே நம்ம போடுறதுனாலும் தப்பு கிடையாது. 10 அடிக்கு தான் நம்ம போடுறோம். மினிமம் இது இந்த கிரைட்டீரியாவை மீட் பண்ணணும். இதுக்கு கீழே போனால் நமக்கு not verified அப்படின்னு வரும். ஸோ அதே மாதிரி இதோடைய மினிமம் ஒரு பக்கத்துக்கான அகலம் அல்லது நீளம், குறைஞ்சபட்ச அகலம் அல்லது நீளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 1.2 மீட்டர். அதாவது 4 அடிக்கு மேலே தான் நமக்கு வந்து டாய்லெட்டோடைய அகலம் வந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் இதோடைய மினிமம். இதோடைய வெண்டிலேஷனும் 1/8 of the floor area. நீங்கள் என்ன ஃப்ளோர் ஏரியா டாய்லெட்டுக்கு நீங்கள் எவ்வளோ ஏரியா அலோகேட் பண்ணுறீங்களோ அதில் 8ல் 1 பங்கு வெண்டிலேஷன்ஸ் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கணும். ஸோ மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா regular room. So regular room வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஹாலு, பெட்ரூமு எல்லாத்தையுமே இவங்க ரெகுலர் ரூம் தான் சொல்கிறாங்க. ஸோ ரெகுலர் ரூமை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஸ்கொயர் மீட்டர் எவ்வளோ இருக்கணும் ஃப்ளோர் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 7.5 ஸ்கொயர் மீட்டர், அரௌண்ட் ஒரு 80 சதுர அடி வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 2 ரூம் இருக்கும்போது நமக்கு 7.5 ஸ்கொயர் மீட்டர் போதுமானது. ஸோ நம்ம இங்கே சிங்கிள் ரூம் போட்டாலுமே அவ்வளோதான். ஆனால் நமக்கு அந்த Tamil Nadu combined development and building rules 2019 புக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு இதில் ஒரே ஒரு ரெகுலர் ரூம் இருக்குது. ஒரு உங்கள் ரூம் உங்கள் பிளான்ல ஒரே ஒரு ரெகுலர் ரூம்னா 9 சதுர அடி இருக்கணும், 9 ஸ்கொயர் மீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சதுர அடி கிடையாது, சதுர மீட்டர். இப்போ 9 அப்படின்னா அரௌண்ட் ஒரு 100 சதுர அடி வரும். இது வந்து ஒரு ரூமா இருக்கும். மோர் தென் 2 ரூம் அப்படின்னா 7.5 சதுர அடியே போதுமானது. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலை பொறுத்த வரைக்கும் 7.5 ஸ்கொயர் மீட்டரே போதுமானதாக அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ 7.5 அப்படின்னா அரௌண்ட் 8 80 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஓகேங்களா? இதோடைய மினிமம் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2.75 மீட்டர், அரௌண்ட் 9 அடி. உங்க ஃப்ளோரோடைய ஹைட்டு 9 அடி குறையாம இருக்கணும், 2.75. இதோட மினிமம் ஒரு பக்கம் வித் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா மோர் தென் 2 ரூம் அப்படின்னா 2.1 மீட்டர், அரௌண்ட் வந்து ஒரு 8 அடி அந்த ரேஞ்சில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து ஒரே ஒரு ரூம் அப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து 2.4 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து மினிமம் ஸ்பேஸ். ஏன்னா 2.1 கொடுத்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து மினிமம் வந்து அந்தந்த ரூமுக்கான ஏரியா. இதோடைய வெண்டிலேஷனும் 8/1 1/8 of the floor area. அதாவது உங்களுடைய ரூமோடைய அளவில் 8ல் 1 பங்கு வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வெண்டிலேஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ரூம்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் கிச்சன் கூடவே டைனிங் சேர்த்து வைக்கிறோம்னா ரெகுலர் ரூமுக்கு நீங்கள் என்ன ப்ரொவைட் பண்ணீங்களோ அதே ஸ்பெசிஃபிகேஷனை தூக்கி நீங்கள் கிச்சன் வித் டைனிங் அப்படின்னு கூடிய அந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்ம நம்புறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இது மட்டும் இல்லாமல் சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பர் கால் பண்ணுங்க. உங்களுக்கு கொரி வந்துருச்சு, கொரி கிளியர் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம ஒரு கொரி 300 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வேற வேலைகள் இருக்கு, உங்களால ஃபைல் போட முடியல, நீங்க பிஸியா இருக்கீங்க அப்படின்னும் போது நம்ம ஃபைலுமே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம் 1500 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணி. ஸோ உங்களுக்கு இந்த தேவைகள் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.